Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நவீன்குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க நண்பர்கள் சுபாஷ், ஜெயக்குமார் அண்ட் சுராஜ் அண்ட் சரவணகுமார் மற்றும் அன்பு அண்ணன் நாமக்கல் இலங்கேஷ் அவர்கள் சார்பாக ஜல்லிக்கட்டு லவ்வர்ஸ் தசரதன் மற்றும் சுமித் அண்ட் தாமோதரன் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ், உங்க சார்பாக அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவா அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க மாமா திரு கலை அவர்கள் சார்பாக, அக்கா மங்கை அவர்கள் சார்பாக அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ், உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திருமதி லாவண்யா அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, மாமா, அத்தை மற்றும் நமக்கடை அருண் அவர்கள் சார்பாக 5762 திமுக நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ், உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜோஸ்னா பெல்சி வந்து பண்ண பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு அருண், அம்மா திருமதி பிரசாந்தினி மற்றும் அவங்க தாத்தா திரு வில்லியம்ஸ் அவர்கள் சார்பாக அண்ட் பெரியப்பா மற்றும் அத்தை, சித்தி, ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்மால் முடியும் தோழா அறக்கட்டளை மற்றும் XY event and Minnal groups of company நிறுவனர் திரு MR Anand அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ், உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. So இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாத்தா, பாட்டி அண்ட் ஸ்கூல் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ், உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஜஸ்ட் பிரின்ஸ். இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது பாஸ்டின் அவர்கள் சார்பாக, அமளி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க தம்பி நிக்சன் அண்ட் அம்மா திருமதி கிறிஸ்டி அவர்கள் சார்பாக அண்ட் அப்பா திரு ஆனந்த் அண்ட் தங்கை கேப்ரியலா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ், உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லிதீஷ் குமார். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி, விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பனையனூர் சார்பாகவும் மற்றும் பிரசாந்த் பிரபா பயலக சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ், உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.